நண்பர்களே, இன்னைக்கு நாடுன்றது 25 வருட லட்சிய கனவுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த 5 ஆண்டுக்கான வளர்ச்சி பாதையின் ரோட போட்டுக்கிட்டு இருக்கோம். நாம அரசாங்கத்துக்கு மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் முதல் 100 நாட்களுக்கான நிர்ணயத்தோட வேலை மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்திய அலையன்ஸ்காரங்களும் அவங்களோட மோளத்தை, அவங்களோட தாளத்தை வாசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா உங்களுக்கு சிரிப்பு கூட வரும் மக்களே, அப்புறம் பயமா கூட இருக்கும். சில மீடியா ரிப்போர்ட்ஸ்ல என்ன வந்திருக்குன்னா, இந்திய அலையன்ஸ்காரங்களுக்குள்ளேயே சர்ச்சைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்குன்னு. ஏன்னா மோடி அடிக்கடி கேக்குறாரு, சொல்லுங்க மக்களே, இவ்வளவு பெரிய தேசத்தை யார்கிட்ட ஒப்படைக்கணும்னு பேரை சொல்லித்தானே ஆகணும். தலைவர் பேர் யாருன்னு சொல்லாதவங்க கிட்ட நாட்டை நீங்க ஒப்படைக்க போறீங்களா சொல்லுங்க? அவங்க பேரை சொல்ல முடியாத நிலைமையில இருக்காங்க. ஆனா BJP தலைவரும் மோடி தான்னு சொல்லுது. நீங்க தலைமை பதவிய மோடிக்கே கொடுங்கன்னு சொல்றாங்க. சொன்னாங்களா இல்லையா? இந்த பக்கம் நான் இருக்கேன், அந்த பக்கம் யாருன்னே தெரியல. இவ்ளோ பெரிய தேசத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணுமா வேணாமா? கொஞ்சம் சொல்லுங்க, தெரியணுமா வேணாமா? அவங்க யார்கிட்ட கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? யாருக்காவது ஒருத்தருக்கு தெரியுமா? இந்த மாதிரி இருட்டுல நம்மளால அம்ப விட முடியுமா? இந்த பக்கம் நாங்க தெளிவா இருக்கோம், 10 வருட அனுபவமும் இருக்கு. மோடி உங்க எதிரில தான் இருக்காரு. அப்புறம் இங்க இருக்கிறவங்களா சொல்றாங்க மோடி தான் எங்களோட பிரதமர் வேட்பாளர்னு. அவங்க என்னமோ இதுக்கான பதில தேடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான பதில் அவங்களுக்கு கிடைக்கவே இல்ல. மீடியாலெல்லாம் ஒரு ரிப்போர்ட் இப்ப வந்துகிட்டு இருக்கு, மோடி அடிக்கடி இத கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு. உங்களோட தலைவர் யாரு, இந்த நாட்டை யார்கிட்ட ஒப்படைக்க போறீங்கன்னு. அதுக்கு அவங்க ஃபார்முலாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. யாரு பிரதம மந்திரி ஆகணும்னு ஃபார்முலாவை ரெடி பண்றாங்களாமா. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இந்த ஆளுங்க 1 year 1 PMன்ற ஃபார்முலாவை ரெடி பண்றாங்களாம். அதாவது ஒரு வருஷம் ஒருத்தர் PM, ரெண்டாவது வருஷம் இன்னொருத்தர் PM, மூணாவது வருஷம் மூணாவது ஒருத்தர் PM, நாலாவது வருஷம் நாலாவது ஒருத்தர் PM, அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது நபர் PMஆ. யோசிங்க, இப்படி எல்லாம் இருந்தா நாடு என்ன கதி ஆகும்னு. என்ன ஆகும்? என்ன ஆகும்னு எனக்கு சொல்லுங்க. இந்த நாடு நல்லா இருக்குமா?
உங்க எல்லாரோட கனவும் நிறைவேறுமா? உங்களோட பசங்களோட எதிர்காலம் நல்லா இருக்குமா? இதுக்கான அர்த்தம் அவங்க PM நாற்காலியை கூட ஏலம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு அதிகமா பிட் பண்றாங்களோ அவங்க அந்த வருஷம் உட்காருவாங்க. அப்புறம் இதுல ஒரு தமாஷான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் நாற்காலியில உக்காந்த பிறகு 4 பேர் அந்த நாற்காலியோட காலை பிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வருஷம் எப்ப முடியும், நம்ம வாய்ப்பு எப்ப கிடைக்கும்னு வெயிட் பண்ணுவாங்க. இப்படியே ஆடிக்கிட்டு இருப்பாங்க. சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா முங்கேரிலாலோட கனவு மாதிரி ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா நண்பர்களே, நான் உங்க எல்லாரையும் விழிப்புணர்வோட வைக்க முயற்சி பண்றேன். உங்களை எச்சரிக்க விரும்புறேன். இந்த முங்கேரிலாலோட கனவுன்ற வார்த்தைகளை சொல்றது தூங்க வேண்டிய விஷயம் கிடையாது. இது மிக பயங்கரமான செயல். இது நாட்டையே அழிக்கக்கூடிய விளையாட்டு. இது ஒன்னும் நல்ல கனவு கிடையாது. இது உங்க எல்லாரோட கனவுகளையும் சுக்குநூறா ஆக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அதனால எல்லாரும் கண் விழிச்சுக்கோங்க, எச்சரிக்கையோட இருங்க, உங்க ஓட்டோட சக்திய புரிஞ்சுக்கோங்க. என்னோட பிரியமான சகோதர சகோதரிகளே, நாட்டை காப்பாத்த நீங்க எல்லாரும் முன்னேறி வாங்க. யாரெல்லாம் ரீல்ஸ்ல சோசியல் மீடியாலெல்லாம் தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்களோ அத பத்தியெல்லாம் இண்டி அலையன்ஸ்காரங்க ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எனக்கு இப்ப சொல்லுங்க, இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு பிஎம்ங்கிற ஃபார்முலாவை நீங்க எல்லாரும் ஏத்துக்கிறீங்களா? 5 வருஷத்துல 5 PM உங்களுக்கு வேணுமா? நாம எல்லாரும் இந்த மாதிரி ஆளுகிட்ட நாட்டை கொடுத்து எப்படி கொண்டு போக முடியுமா சொல்லுங்க? உலகத்துல இருக்கிற மத்த நாட்டுக்காரங்களாம் கேலி பண்ணுவாங்களா இல்லையா? உலக நாடுகள் மத்தியில நம்ம நாட்டுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு, அது அப்படியே கீழே வந்துருமா இல்லையா சொல்லுங்க? நாம சந்திரயானை அனுப்பிச்சிருக்கோம், கங்கல்யானையும் அனுப்ப போறோம். இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்களா என்ன?